ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இது வந்து என்னைக்கான vlogன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட திருவாதிரை நோன்பு அன்னைக்கு முந்தின நாள் எடுத்த vlog தாங்க இது. திருவாதிரை நோன்பு அன்னைக்கு முந்தின நாள் ஈவினிங்கே நாங்கள் வந்து வீட்டில் சாமி கும்பிட்டுருவோம். சாமி கும்பிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து அங்கே வந்து கோயிலுக்கு போயிடுவோங்க. நடராஜருக்கும் அம்மைக்கும் வந்து அபிஷேகம் எல்லாம் நடக்கும். ஸோ எப்போவுமே மாமனார் மாமியார் வந்து நைட்டே திருவாதிரை அந்த நட்சத்திரம் வந்தோடனே சாமி கும்பிட்டு அடுத்த நாள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. இதை தான் எங்கள் வீட்டோட வழக்கமாக இருக்கும். இந்த வருஷம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. எனக்கு வந்து ஒர்க்கிங் டேவாகவும் இருந்துச்சு. காலையிலேருந்து ஸ்கூலுக்கு போயிட்டு டக்குன்னு வந்து வெளியே டியூஷன்ஸுமே எடுத்துகிட்ருக்காங்க. அதுவுமே பார்த்துட்டு வீட்டுக்கு வரப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரி இருந்துச்சு. வந்து கடையில் ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு வீடு நான் ரீச் பண்ணுறப்போ எயிட் ஓ கிளாக்கே ஆகிடுச்சு. வந்தோடனே ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு போய் குக் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மத்தியானம் நான் த்ரீ ஓ கிளாக் கிளாஸ்க்கு போகிறப்போ பன்னீர் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருந்தேங்க. பால் எப்பாவது நிறையா இருக்குது, மீதியாக ஆகிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி டக்குன்னு பன்னீர் பண்ணிடுவேன். ஏன்னா குட்டீஸ் வந்து பாலாக குடிக்கிறத விட பன்னீர் சாப்பிட்றதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. கண்டிப்பாக இதை எப்படி வீட்லேயே நம்ம வந்து பன்னீர் ஹெல்த்தியாக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஒரு நாள் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து நான் வீடியோவே எடுக்கலை. அன்றைக்கி வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னு கடகடன்னு செஞ்சு வச்சுட்டு ஓடிட்டேன். நான் வந்து மூணு மணிக்கு வச்சுட்டு போனது தண்ணியெல்லாம் வடிஞ்சு ஒரு எயிட் ஓ கிளாக் வரப்போ கரெக்டான இதுக்கு வந்துருச்சுங்க. இப் இது எப்படி பண்ணணுங்கிறத நான் கண்டிப்பாக இன்னொரு நாள் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா நாங்கள் சென்னை போயிருந்ததுனால மாவெல்லாம் ஆட்டவே இல்லை. நிறைய திங்ஸ் வந்து வாங்காமல் இருக்குது. ஸோ சரி அதெல்லாம் அப்புறம் வாங்கிக்கலாம், இப்போ வந்து எமர்ஜென்சிக்கு மாவு வேணுங்கிறனால ஒரு பேக்கெட் மாவு மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். தென் வந்து காய் எல்லாமே அரசாணிக்காய், பூசணிக்காய் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டேங்க. திருவாதிரை நோம்புனாலே களி செய்கிறது தான் வந்து இதாக இருக்கும். கண்டிப்பாக திருவாதிரை நோம்பு அன்னைக்கு களி செய்வாங்க, திருவாதிரை களி செய்வோம். அது கூடவே வந்து சாமிக்கு படைக்கிறதுக்கு வந்து உப்பு பருப்பு செய்வாங்க, இல்லாட்டி பூசணிக்காய் போட்டு சாம்பார் வைப்பாங்க. இது பண்ணுறப்போ வந்து அதில் வந்து வெங்காயம் சேர்த்தாம செய்வாங்க. அந்த ப்ரொசீஜர் படி இந்த வருஷம் நான் தாங்க குக் பண்ணேன். எல்லா வருஷமுமே எங்கள் மாமியார் தான் பண்ணுவாங்க. பட் ஏஜ் ஃபேக்ட், அவங்களுக்குமே ஏஜ் ஆகிட்டுருக்கு இல்லைங்களா. இப்போ அவங்கனால பழைய மாதிரி எல்லாமே ஆக்டிவாக பண்ண முடியறதில்ல. ஸோ எல்லா ஒர்க்குமே நம்ம பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க. வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை வந்து கிரைண்டரில் போட்டு விட்ருக்கேன். போட்டு விட்டுட்டு மேலே வந்து சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு போட்டுட்ருக்கேன். லேடிஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இப்போ வேலைக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து மல்டி டாஸ்கிங்காக இருக்கும். ஸோ எப்போவுமே நம்ம time management ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இது இப்போ இப்போ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்குள்ளே நீங்கள் வந்துக்கோங்க. அதே மாதிரி ப்ரெஷர் ஆகாதீங்க. இவ்வளோ வேலை செய்யணும் அப்படிங்கிற அந்த ப்ரெஷர் வந்துச்சுன்னா நமக்கு வந்து டென்ஷன் ரைஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. நம்மளால் முடியும், இந்த டைம்குள்ளே நம்ம இதை பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்து வந்துருங்க.
கன்க்ளூஷன் வந்துட்டு அதுக்கப்புறமா ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு நிறைய லேடிஸ் சொல்கிறது என்னென்னா, எனக்கு வந்து வீட்டு வேலையும் பார்த்துட்டு மற்ற ஒர்க்கும் பார்க்கணுங்கிறப்போ பயங்கர டென்ஷன் ஆயிடுது அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா அப்படி நினச்சிங்கன்னா இன்னும் டபுள் மடங்காக தான் நம்ம டென்ஷன் ஆகும். பட் ரிலாக்ஸாக செஞ்சு பாருங்கள், அந்த வேலை கடகடன்னு முடியும். நான் அப்படி தான், எனக்கு எப்பாவது ரொம்ப டென்ஷனாக இருந்தேன்னா டக்குன்னு எனக்கு பிடிச்ச பாட்டு ஏதாவது போட்டு விட்டுட்டு அது கூடயே பாடிட்டே வேலை செய்வேன். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை கண்டிப்பாக நீங்கள் அதை ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுக்காக டைம் ஒதுக்கி அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அந்த வேலையை கண்டினியூ பண்ணிங்கன்னா அந்த டென்ஷன் இல்லாமல் செய்வோம். எப்போவுமே நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, நம்ம ஒன்று நினைப்போம் கடவுள் ஒன்று நினைப்பாங்க அப்படின்னு. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து ஃபுல் வீடியோ எடுக்கணும்னு நினச்சி நான் ஸ்டார்ட் பண்ணேன். கொஞ்ச நேரம் சமைக்க ஆரம்பிச்சோன்னே கரண்ட்டு போயிடுச்சுங்க. இது வந்து நான் வந்து சமையலெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எடுத்த வீடியோ. அதாவது செல்ஃபெல்லாம் கழுகிட்டு இருந்தேன். சாமி கும்பிட்றதுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடலாம். ஏன்னா நாங்கள் நைட்டு சாமி கும்பிட்றப்போ மணி பத்து பத்தரை ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்திரம் கழுவணுன்னா ரொம்ப டென்ஷனாக இருக்கும்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்றதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பாத்திரம்லாம் கழுகி மேடையெல்லாம் கழுகி வச்சுட்டேன். இன்றைக்கி என்னெல்லாம் குக் பண்ணியிருந்தேன்னு சொல்லி க கண்டிப்பாக காட்டுறேன். அண்ணனும் தங்கச்சி எவ்வளோ பாசமாக இருக்காங்கன்னு பாருங்களேன். ஏன்னா ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா சண்டை கட்டிக்குவாங்க. நான் நினச்சேன் கீழே போய் ரெண்டு பேரும் எப்படி சண்டை கட்டிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. மேலேருந்து அண்ணன் வந்து தங்கச்சியை தூக்கிட்டு வந்தான். பட் கீழே வந்து ரெண்டு பேரும் ஒரே சண்டை. இன்றைக்கி வந்து சாமிக்காக என்னெல்லாம் செஞ்சுருந்தேன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒயிட் ரைஸ் வச்சுருந்தேன். தென் வந்து உளுந்து வடை போடுறதுக்கு முதல்ல உளுந்து போண்டாவாக போட்டுட்டேன், டைம் ஆகிடுச்சு அதனால. தென் பாயசம், சாம்பார், அரசாணிக்காய் பொரியல், ரசம் இது மட்டும்தாங்க வச்சுருந்தோம். தென் திருவாதிரை களி வச்சுருந்தோம். பட் களி வந்து நான் வீடியோவில் காட்டலை, படப்பில் காட்டுறேன் பாருங்கள். திருவாதிரை களியுமே செஞ்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவுமே இந்த வருஷம் இன்க்ளூட் பண்ணி தான் நான் வந்து ஒரு ஒரு விஷயமுமே செய்ய தொடங்கினேன். ஏன்னா குழந்தைங்க வந்து சின்னதுலேருந்து என்ன பார்க்குறாங்களோ என்ன கற்றுக்குறாங்களோ அதை கண்டிப்பாக அவங்க திருப்பி செய்கிறாங்கங்க. ஏன்னா நான் இந்த ஒரு த்ரீ மந்த்ஸாக நான் வந்து அப்செட்டில் இருந்ததுனால என்னால் வந்து ஒரு தீபம் ஏற்றுறது கூட நார்மலாக பண்ண முடியல. பட் பாப்பா வந்து கரெக்டாக அந்த ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் ஆனால், அம்மா ஏம்மா இன்னும் வந்து நம்ம சாமிக்கு தீபம் ஏற்றலை, ஏம்மா நம்ம இன்னும் இதை பண்ணலை அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காகவே நான் வந்து அந்த வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நம்ம வந்து குழந்தைகளை கிட்ட வச்சுக்கிட்டே ஒரு ஒரு விஷயம் பண்ணுறப்போ அவங்க எவ்வளோ தூரம் நம்மளை அப்சர்வ் பண்ணுறாங்க, நம்மக்கிட்டேருந்து எவ்வளோ விஷயங்கள் அவங்க லேர்ன் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. நானுமே சின்னதாக இருக்கப்போ இப்படி தான் அம்மாவை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன், அம்மா என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதே இதை வந்து பாப்பா பண்ணுறாங்கங்கிறப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதே மாதிரி குழந்தைங்க முன்னாடி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நம்ம என்ன பண்ணுறோமோ அதை தான் குழந்தைங்க வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஸோ அதில் வந்து எப்போவுமே விட்டு கொடுத்துறாதீங்க. நீங்கள் என்ன குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறத நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்கிறத விட அதை நீங்கள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களை பார்த்து அவங்க அதை கற்றுப்பாங்க. அதே மாதிரி ஒரு சிஸ்டர் வந்து இன்ஸ்டாவில் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் என்னை வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப புட் டவுன் பண்ணுறாங்க, நீங்கள் சொன்ன நான் வந்து பழைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், அந்த வீடியோ மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, நீங்கள் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி என்னால் இருக்க முடியல, எனக்கு வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்றே ஒன்று சிஸ்டர், நீங்கள் உங்கள் மனசில் எடுத்துக்க வேண்டியது என்னென்னா, எத்தனை பேர் நம்மளை ஏறி மிதித்தாலும் இதையும் நம்ம இதுவும் கடந்து போயிடும், இதையும் நம்ம வந்து சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற தைரியத்தை முதல்ல உங்கள் மனசுக்குள்ள கொண்டு வாங்க. எப்போவுமே நான் நினைக்கிறது என்னென்னா, எனக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த நிதானமான யோசிக்கிற திறன் வந்து ஒரு எயிட் இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இனியுமே என் லைஃப் வந்து வேறு மாதிரி இருந்திருக்கும் அப்படிங்கிறதுல நான் எப்போவுமே சொல்லிகிட்டே இருப்பேன். ஏன்னா அந்த மெச்சூரிட்டிங்கிற ஒரு அந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் சிஸ்டர். இது எல்லாம் ஒன்றுமே கிடையாது நம்ம லைஃப்பில், அச்சீவ் பண்ணுறதுக்கு நிறையா இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு யாருமே சொல்லி தரல. என் அம்மாலாம் வந்து உன் ஃபேமிலியோட ஃப்ளோலேயே போ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு நாள் கூட என் அம்மா வந்து நீ இதை செய் அதை செய் அப்படியெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்ததே இல்லை. ஃபேமிலி இஷ்யூஸ் டிஸ்கஸ் பண்ணால் கூட அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, நீ முடிவு பண்ணு, நான் இதில் வந்து எதுவுமே நான் சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது, நீ யோசி, அங்கே என்ன நடந்துச்சு உனக்கு தான் தெரியும், நீ யோசி நீ யோசி அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. அப்போ எல்லாம் என்னோட மைண்ட் செட் என்னவா இருக்கும், என்னடா இது நம்ம அம்மா வீட்டில் நமக்கு சப்போர்ட் இல்லாமல் இருக்கே, அம்மா நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நான் நினச்சேன். பட் எங்கள் அம்மா அப்படி சொன்னப்போ நான் என்ன பண்ணேன், நான் தனியாக உட்காந்து நான் யோசிப்பேன், என்ன பிரச்சனை, எதனால் இது நடக்குது, நான் ஏன் இப்படி இருக்கேன் அப்படிங்கிறத என்னைக்கு நான் யோசிச்சேனோ அன்னைக்கு தாங்க என் லைஃப் வந்து மாற்ற ஆரம்பித்தேன். சில விஷயங்களை எனக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கிட்டேன், எனக்கு பிடிச்ச லைனில் நான் போக ஆரம்பித்தேன். என்னோடய மைண்டை வந்து அந்த ஃபேமிலிங்கிற ஒரு சர்க்கிள்லேருந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணேன். என்னோடய ஜாபு, என்னோடய கெரியர், அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஹாபிஸ் என்ன, இது எல்லாம் நோக்கி மூவ் ஆன் பண்ணுறப்போ எனக்கு மற்ற விஷயங்கள் பெருசாக தெரியவே இல்லை. அதே மாதிரி தான் நான் எல்லாத்துக்குமே சொல்லுவேன். ஏன்னா ஒருத்தரோட வீட்டில் இருக்க பிரச்சனை ஒருத்தர் வீட்டில் இருக்க ப்ராப்ளம்ஸ் மாதிரியே தான் இனியொருத்தர் வீட்டில் இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகளும் வீட்டுக்கு வீடு வெவ்வேறையாக தான் இருக்கும். ஸோ உங்களோட ப்ராப்ளம்ஸை நீங்கள் பொறுமையாக உட்காந்து அனலைஸ் பண்ணிங்கன்னா அதுக்கான தீர்வு உங்ககிட்டயே இருக்கும். அதே மாதிரி இந்த தடவை வந்து சா திருவாதிரை சாமி வந்து ரொம்ப நல்லபடியாக கும்பிட்டாச்சுங்க. கும்பிட்டதுக்கப்புறமா அன்னைக்கு புது மங்கலிய கயிறு வந்து ஹஸ்பண்ட்ஸ் வந்து கட்டி தருவாங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காரரும் மாமனாரும் எங்கள் எனக்கும் அத்தைக்கும் கல்யாண தாலி கயிறு வந்து கட்டிட்டாங்க. திருமாங்கல்யம் ஏற்றினோடனே நாங்கள் வந்துட்டு சாப்பிட்டு தூங்குறப்போ மணி வந்து ஒன் ஓ கிளாக்குங்க. நான் வந்து சொன்னேன், ஏம்மா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா நைட்டு தூங்கிட்டோங்க. காலையில் அப்பாவும் அம்மாவும் வந்து நாலு மணிக்கு எந்திரிச்சு கோயிலுக்கு போயிட்டாங்க. என்னால் சத்தியமாக கண்ணே முழிக்க முடியலை. அப்புறம் நான் சொன்னேன், நான் சிக்ஸ் ஓ கிளாக் போல் வரேம்மா அப்படின்ட்டு ஃபைவ் தேர்ட்டிக்கு அவங்க போகிறப்ப அனுப்பிச்சி வச்சுட்டு அப்படியே வெளியே போய் வாசல் கூட்டி கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. கோலம் போட்டு முடிச்சுட்டு மேலே வந்து டீ வச்சு குடித்தோம். செவன் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு.
குட்டீஸுமே ஒரு ஒருத்தராக அப்படியே எந்திரிச்சு வந்து டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. பாவம் அவங்களும் நைட்டு ஒன் தேர்ட்டி வரைக்கும் முழிச்சிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. இதுதான் நான் இன்றைக்கி போட்ட கோலம். குட்டி கோலம் தான் போட்டிருந்தேன். அதுவும் தூக்க அரை தூக்கத்தில் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி போட்டுட்டு இருந்தேன். தென் நிறைய பேர் வந்து விநாயகர் கோயிலுக்குமே இன்றைக்கி தண்ணி ஊற்றிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோவுமே கேட்டிருந்தீங்க, அதுவுமே நான் ஷேர் பண்ணுறேன். தென் நானும் பாப்பாவும் தம்பி மூணு பேரும் கிளம்பியாச்சு. இன்றைக்கி நான் வியர் பண்ணியிருக்க சாரீ வந்து என்னோடய அம்மாவோட சாரீ. இது ரொம்ப பழைய சாரீ, பட் வந்து கட்டினா அப்படியே கட்டின மாதிரி நல்லா இருக்குங்க. ஒரு டே ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்கு அந்த சாரீ வந்து எனக்கு பக்காவாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். காட்டன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அது கட்டிட்டு நான் பாப்பா தம்பி மூணு பேரும் ரெடி ஆகி கோயில் கிளம்பியாச்சுங்க. அவங்க டேடியுமே ரெடி ஆகிட்டாரு, அவர் ஃபஸ்ட்டாக போயிட்டாரு. நானும் பாப்பா தம்பி பின்னாடி போனோம்.
கோயில் போய் சாமி கும்பிட்டு அங்கே வந்து சாமி சப்பரம்லாம் கிளம்பிடுச்சுங்க. யாரெல்லாம் வந்து இந்த வருஷம் இந்த மாதிரி சாமி கும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி எனக்கு வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே டான்ஸ் கிளாஸ் இருந்துச்சு. இந்த கிளாஸ் வந்து நான் ஆன்லைனில் போட்டிருந்தேன். ஏன்னா இப்போ லீவுக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியூர் போயிட்டாங்க. அதனால சரி இன்றைக்கான கிளாஸ் வந்து நம்ம ஆன்லைனில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. மார்னிங் அங்கே கோயிலுக்கு போனோடனே கோயிலில் வந்து தக்காளி சாதம் பிரசாதமாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். என்னோடய டேஸ் வந்து இப்போ இப்படி தாங்க பயங்கர ஹெக்டிக்காக ஓடிட்டே இருக்குது. கிளாஸ் முடித்து வீட்டு வேலைகள் முடித்து அந்த மாதிரி போயிட்டுருக்கு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்க, உங்களோட லீவ்ஸ் எப்படி போயிட்டுருக்கு, குழந்தைகள்லாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வேணும்னாலும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நிறையா பேர் வந்துட்டு நிறைய கேட்டிருக்கீங்க, அது எல்லாமே ஒரு ஒரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.